நீயாகவே இரு, மற்றவராக ஆக வேண்டியதில்லை. அவளுக்கு அந்த வாசகம் மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் அவள் விரும்பியதையெல்லாம் செய்யலாம் என்பதுதான் அதன் அர்த்தம் என நினைத்தாள். அவள் நண்பகலுக்குப் பிறகு எழுந்தாள். கள்ளிரவில் மீதமிருந்த பிரயாணியை எடுத்துச் சாப்பிட்டாள். மேலும் தன் போனில் முடிவில்லாமல் ஸ்க்ரோல் செய்து கொண்டே இருந்தாள். உடற்பயிற்சி இல்லை, சரியான உணவு இல்லை. நாள் முழுவதும் சோஃபாவில் சோம்பேறித்தனமாக படுத்துக் கிடந்தாள். ஆனால் இதையெல்லாம் செய்வதில் தாரா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். இதுவேதான் தனது உண்மையான சுயம் என்று நம்பினாள். அவளது நண்பர்கள் அவளின் முன்கோபத்தை கவனித்தார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டைகள். அவளது தேர்வு மதிப்பெண்கள் குறைந்து கொண்டே வந்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் யாராவது அவளை கேள்வி கேட்டபோது, தாரா, தயவு செய்து என்னை நானாக இருக்க விடுங்கள் என்று பதிலளித்தாள். அவளுடைய ஆசிரியர் கேட்டபோதும் அவள் மீண்டும், நான் நானாக இருக்க விரும்புகிறேன் என்றாள். அவள் நண்பர்களிடமும் நான் நானாக இருக்க விரும்புகிறேன். ஆனால் விரைவில் அவள் உடல் எதிர்ப்பு தெரிவிக்கத் தொடங்கியது. தலைவலி, சோர்வு, வயிற்று வலி. ஒரு நாள் மாலை அவள் தரையில் சரிந்து விழுந்தாள். மருத்துவமனையில் பலவீனம், ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் மன அழுத்தம் குறித்து மருத்துவர்கள் எச்சரித்தனர். அவள் வீட்டிற்கு திரும்பியதும் அவளுடைய தாத்தா அவள் அருகில் அமர்ந்தார். அவர் அவளை மென்மையாக பார்த்தார். பிறகு ஒரு கதையைச் சொல்லத் தொடங்கினார். ஒருமுறை ஒரு விவசாயி ஒரு கழுகின் முட்டையைக் கண்டெடுத்தார். அவர் அதை கோழிகளுக்கு இடையில் வைத்தார். அந்தக் கழுகு குஞ்சு பொரித்து ஒரு கோழியைப் போலவே வாழ்ந்தது. தரையை கொத்திக் கொண்டு பறக்கவே இல்லை. புழுக்களுக்காக தரையைக் கீறுவதுதான் வாழ்க்கை என்று அது நினைத்தது. ஒரு நாள் அது அண்ணாந்து பார்த்தது. உயரத்தில் ஒரு கழுகு கம்பீரமாக பறப்பதை பார்த்தது. அப்போதுதான் அதற்கு புரிந்தது, அது பறப்பதற்காகவே பிறந்தது என்று. என் அன்பு தாரா, நீ நீயாக இருப்பது என்பது உன் பலங்களைக் கண்டறிவதே, உன் வாழ்க்கையை அழிப்பது அல்ல. தாராவுக்கு நன்றாக புரிந்தது.